மருத்துவர்களை வழிநடத்தும் முதல் ஆசிரியர்களாக தாய்மார்கள் உள்ளனர் என்பதை வலியுறுத்தும் வகையில் கோவை KG மருத்துவமனையில் அன்னையர் தினம். தாய்மை, பரிவு, அர்ப்பணிப்பு போன்ற மகப்பேறு உணர்வுகளை போற்றும் வகையில் மருத்துவமனையில் பணியாற்றும் மருத்துவர்களின் அன்னையர்கள் சிறப்பு விருந்தினர்களாக அழைக்கப்பட்டு அன்னையர்கள் தினம் கொண்டாட்டம் கோவையில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கோவையில் உள்ள KG மருத்துவமனையில் உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு KG அன்னையர்கள் தினம் என்ற சிறப்பு நிகழ்வு மிக விமரிசையாக நடைபெற்றது. இந்த நிகழ்வின் முக்கிய சிறப்பம்சமாக KG மருத்துவமனையில் பணியாற்றும் மருத்துவர்களின் அன்னையர்கள் சிறப்பு விருந்தினர்களாக அழைக்கப்பட்டனர். தாய்மை, பரிவு, அர்ப்பணிப்பு போன்ற மகப்பேறு உணர்வுகளை போற்றும் வகையில் இந்த நிகழ்ச்சி சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டது. விழாவில் KG மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் பக்தவச்சலம், துணை முதல்வர் வசந்தி ரகு, அறங்காவலர் அசோக் பக்தவச்சலம் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டு விழாவிற்கு சிறப்பூட்டினர். நிகழ்வின் ஒரு பகுதியாக அழைக்கப்பட்ட அன்னையர்களுக்கு நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டன. மருத்துவர்களை வழிநடத்தும் முதல் ஆசிரியர்களாக தாய்மார்கள் உள்ளனர் என்பதை வலியுறுத்தும் வகையில் அவர்களின் அர்ப்பணிப்பை போற்றும் உரைகளும் நிகழ்ச்சியில் இடம்பெற்றன என்பது குறிப்பிடத்தக்கது.
அம்மான்னு சொன்னாவே சந்தோஷம். ஒரு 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 ஆடு கூட மே அப்படிங்கும், மாடு அம்மான்னு சொல்லும். நாமளும் குழந்தை பிறந்தவொடனே மா மே அப்படி சத்தம். ஸோ அம்மாங்கிற உறவு சும்மா வந்ததில்லை. Mother's Day, international women's day அப்படிங்கிறது இன்டர்நேஷ்னலில் இந்த அண்ட சராசரத்துக்கே ஒரு அம்மா இருந்தாங்க. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி காயத்ரி. நம்ம அதில் இந்த அம்மா மூலமாக தான் குழந்தையெல்லாம் வந்திருக்க முடியும். ஒரு அப்பா மட்டும் இருந்ததுன்னா பத்தாது. ஸோ அந்த அம்மா அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி, நம்ம அப்படி தான் கூப்பிடுறோம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகா அப்படின்னா ஈஸ்வரன், நாயகின்னு பெண். நாம் எப்போவுமே ஒரு மூணு சொல்லுவோம், பிரம்மா, விஷ்ணு, சிவன். பிரம்மாங்கிறது கிரியேட் பண்ணுறது, அம்மா கிரியேட் பண்ணுறான். விஷ்ணுங்கிறது பராமரிக்கிறது, அம்மா தான் பராமரிக்கிறான், அம்மா தான் சரஸ்வதி. டெஸ்ட்ராயர், சிவன்கிறது டெஸ்ட்ராயர் ஆஃப் your ego. உங்களுடைய இருக்கக்கூடிய அந்த ஆணவம், அந்த நெகட்டிவ் குவாலிட்டிஸ் எல்லாம் டெஸ்ட்ராய் பண்ணுறது அம்மா தான். இல்லைன்னா அம்மா, இல்லைன்னா ஒய்ஃப். ஸோ அம்மா இல்லாமல் ஒரு குடும்பமே வளராது. நானும் எங்கள் தனமாவும் கல்யாணமே 61 வருஷம் ஆச்சு. She was a 17-year-old girl, 17, I was 21. Now our family is very big.